வங்க கவிஞரான தேசிய கீதத்தை இயற்றிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கீதாஞ்சலி என்ற நூலில் இயற்றிய 5 பத்திகள் கொண்ட பாடல்கள்ல முதல் பத்தியை நாம் தேசிய கீதமாக பாடிட்டு இருக்கோம். இந்த பாடல் முதன் முதலாக எங்க பாடப்பட்டது அப்படின்னா 1911 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தான் இந்த பாடல் முதல் முறையாக பாடப்பட்டுச்சு. அப்படி இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு 5ஆம் ஜார்ஜ் மன்னர் வருகை தந்த போது இந்த பாடல் அங்க பாடப்பட்டிருக்கு. இந்த தேசிய கீதமான ஜனகணமன என்ற பாடல் 5ஆம் ஜார்ஜ் மன்னரை வரவேற்று பாடிய பாடல் என்று அடுத்த நாள் ஸ்டேட்ஸ்மேன், இங்கிலீஷ்மேன் போன்ற ஆங்கில பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே அன்றைய மாநாட்டில் இன்னொரு பாடல் பாடப்பட்டுச்சு. அது ராஜ்புத் சௌத்ரி என்பவர் ஹிந்தி மொழியில பாடிய பாடல் அது. ஆனால் ஆங்கில பத்திரிகையிலான ஸ்டேட்ஸ்மேன், இங்கிலீஷ்மேன் என்ற இரண்டு பத்திரிகையிலுமே இரண்டு பாடல்களுமே ஹிந்தி மொழியில பாடப்பட்டது. இரண்டுமே 5ஆம் ஜார்ஜ் மன்னரை வரவேற்று பாடிய பாடல் என்று செய்திகளை வெளியிட்டாங்க. இப்படி தவறான செய்திகளை வெளியிட்டனால அன்றைய காலத்துல இந்த தேசிய பாடல் 5ஆம் ஜார்ஜ் மன்னரை வரவேற்ற பாடல் என்று ஒரு தவறான செய்திகள் அன்றைய காலத்துல நிலவுச்சு. ஆனால் கீதாஞ்சலி என்ற நூலில் இந்த பாடலை இயற்றிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டுச்சு. இவருக்கு மேலும் ஒரு சிறப்பு இருக்கு. அது என்ன அப்படின்னா, பங்களாதேஷுக்கான தேசிய கீதமான அமர் சோனார் பாங்க்லா அப்படின்ற ஒரு பாடலை இயற்றியவரும் இவர்தான். அதனால இரண்டு நாடுகளுக்கான தேசிய கீதத்தை இயற்றிய ஒரே பெருமை ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு தான் சேரும். அதோட வங்காள மொழியில் இயற்றப்பட்ட இந்த தேசிய கீதத்தை இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்ததும் இதே தாகூர் அவர்கள் தான். இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த பாடலை நேதாஜி அவர்கள் INA அமைப்பிலையும் பயன்படுத்தியிருக்காரு. சரிங்களா?